வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவில் மற்றும் உப கோவில்களின் உண்டியல் காணிக்கை இருபது நாட்களுக்கு ஒருமுறை எண்ணப்படும். இருபது நாட்கள் முடிந்த நிலையில் உண்டியல் காணிக்கை நேற்று எண்ணப்பட்டது. அதில் இரண்டு கிலோ இருநூற்றி இருபத்தி இரண்டு கிராம் தங்கம், இரண்டு கிலோ அறுநூற்றி ஐம்பது கிராம் வெள்ளி, எண்பத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரொக்கம், இருநூற்றி பதினைந்து வெளிநாட்டு கரன்சிகள் மற்றும் ஐநூற்றி முப்பத்தி எட்டு வெளிநாட்டு நாணயங்கள் காணிக்கையாக கிடைத்தன. கன்னியாகுமரி மாவட்டம் பார்த்திபபுரம் பார்த்தசாரதி கோவில் பிரசித்தி பெற்றது. இக்கோவில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது. இன்று காலை பூசாரி வேணு கோவில் நடையை திறந்தார். மூலவர் பிரகார கதவு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். உள்ளே சென்று பார்க்கையில் மூலவர் சிலைக்கு அருகில் இருந்த இரண்டடி உயர கிருஷ்ணரின் ஐம்பொன் சிலை மற்றும் கிருஷ்ணரின் வெள்ளி அங்கி திருடப்பட்டிருந்தது. இதுகுறித்து அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு பூசாரி வேணு தகவல் தெரிவித்தார். கோவில் கண்காணிப்பாளர் புருஷோத்தமன் புதுக்கடை போலீசில் புகார் கூறினார். மற்றொரு கோவிலான மங்காடு தாமிரபரணி ஆற்றின் கரையில் உள்ள பால தண்டாயுதபாணி முருகன் கோவிலிலும் மூலவர் பிரகார கதவு உடைக்கப்பட்டு ஒன்றரை அடி உயரம் இருபத்தி ஐந்து கிலோ எடை கொண்ட ஐம்பொன் சிலை திருடு போனது. இரண்டு கோவில்களிலும் ஒரே மாதிரி திருட்டு நடைபெற்றது விசாரணையில் தெரியவந்தது. புதுக்கடை போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து சிலை திருட்டு கும்பலை தேடுகின்றனர். மதுரை திருப்பாலை போலீஸ் ஸ்டேஷன் அருகே வாசுநகர் நத்தம் சாலையின் நடுவே அறுபது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரின் தலை துண்டிக்கப்பட்ட நிலையில் ரோட்டில் கிடந்தது. இன்று காலை ஏழு மணி அளவில் அவ்வழியாக சென்றவர்கள் தலையை பார்த்து தலை தெறிக்க ஓட்டம் பிடித்தனர். தகவல் அறிந்த திருப்பாலை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். தலையை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பினர். அப்பகுதியில் விசாரணை நடத்தினர். தலையை கட் செய்து நடுரோட்டில் வீசிய கொடூரனை தனிப்படை அமைத்து போலீசார் தேடுகின்றனர். தலையை மீட்ட போலீசார் உடலை மோப்பநாய் உதவியுடன் தேடுகின்றனர். பட்ட பகலில் ஜன நடமாட்டம் அதிகமுள்ள ரோட்டில் கிடந்த மனித தலை மதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவையாறு தாலுகா இளங்காடு கிராமத்தை சேர்ந்தவர் அபிலேஷ் பேகம், வயது அறுபத்தி ஐந்து. இவர் முதியோர் உதவித்தொகை கேட்டு கலெக்டர் பிரியங்கா பங்கஜத்திடம் மனு கொடுத்தார். மூதாட்டியின் வயிறு வீங்கி இருப்பதைக் கண்ட கலெக்டர் அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ய தஞ்சை அரசு ஹாஸ்பிட்டலுக்கு பரிந்துரைத்தார். அதைத் தொடர்ந்து மூதாட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு ஸ்கேன் செய்து பார்க்கையில் அவரது வயிற்றில் மெகா சைஸ் கட்டி இருந்தது தெரிந்தது. மூதாட்டிக்கு உடனடியாக ஆபரேஷன் செய்து முப்பது கிலோ எடையுள்ள கட்டியை வயிற்றிலிருந்து அகற்றினர். ஆபரேஷனுக்கு பின் மூதாட்டி உடல் நலம் தேறி வருகிறார்.
மகா அப்லேஷ் பேகம் அப்படிங்கிற பெட்டிஷனர் அவங்க வந்து தனக்கு ஆயிரம் ரூபாய் ஓஏபி வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை வந்து அவங்களும் அவங்க அண்ணியாரும் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ வரும்பொழுது பார்க்கும்பொழுது அவங்களோட வயரை வந்து சராசரியை விட, அதாவது ஒரு நார்மல் கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் கூட அதை விட இரண்டு மடங்கு அதிகமா பெருசா இருந்த ஒரு வயரா இருந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம். சாம்பல் சாப்பிட்டு இருந்தாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சு. பட் அதனால அதுக்கு மேல நாங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கல, ரொம்ப ஏழ்மையான குடும்பம் அப்படின்னுட்டு சொன்னாங்க. சரி, நாங்க இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ப்ராசஸ் பண்றோம், எலிஜிபிலிட்டியை பார்த்துட்டு வாங்க நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாட்டி செக்அப் பண்ணிக்கலாம்னா, இல்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தேவையில்ல, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுங்கன்னுட்டு அந்த ஃபேமிலி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க. பட் அதையும் மீறி அவங்களை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் வந்து மகா அபிலேஷ் பேகம் அந்த அம்மாவை வந்து நம்ம டிஎம்சிஹெச் டீன் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்க வந்து அனுப்பி வச்சோம். ஃபர்ஸ்ட் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ ஒரு பதினஞ்சு கிலோ கட்டி மாதிரி தெரியுது அப்படின்னுட்டு டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க. அப்புறம் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கன்சென்ட்டுக்காக மட்டும் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணோம். அவங்க ஹெசிடேட் பண்ணி தான் இல்லை சரி ஓகே நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆக்சுவலா கட்டியை எடுத்து பார்க்கும்போது எக்ஸாக்ட்லி முப்பது கிலோ கட்டியாக இருந்தது. தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கட்டி வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த அம்மாவோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையா இருந்தாலும் இவங்க ஒரு பிஹெச்டி ஸ்காலரா வந்து இருக்கிறாங்க. ஆஹ் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பிஹெச்டி முடிச்சவங்களா இருக்காங்க. இந்த கட்டி பெருசாகி பெருசாகி பல ஆண்டு காலமா இருக்கிறதுனால மன அழுத்தத்துக்கு போய் யார்கிட்டையும் பேசாம இவங்களோட மூமெண்ட்டே ஃபுல்லா ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருந்திருக்கு. இவங்க நம்ம கலெக்டரேட்டுக்கு வரும்பொழுது கூட வந்து ஒரு டாடா ஏஸ்ல தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. பஸ்ஸோ ஆட்டோவோ ஏற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. ஸோ இப்போ ஒரு பத்தே நாட்களுக்குள்ள இந்த அம்மாவுக்கு அந்த கட்டி நல்லபடியா வந்து ஆப்ரேட் பண்ணி நம்மளோட அரசு மருத்துவர்கள் தலைமை நம்மளோட பாலாஜிநாதன் டாக்டர் சார் அவங்களோட தலைமையில வந்து நல்லபடியா எடுத்திருக்காங்க.
சேலம் குண்டத்துமேடு பகுதியில் உள்ள தனியார் கம்பெனிகளில் வட மாநிலத்தவர்கள் அதிக அளவில் வேலை செய்கின்றனர். அவர்களில் சிலரை சந்தேகத்தின் பேரில் கண்ணங்குறிச்சி போலீசார் விசாரணை செய்தனர். அதில் ஜாஃபர் அகமது என்பவர் போலி ஆதார் கார்டு வைத்திருந்தது தெரியவந்தது. போலீசார் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் ஜாஃபர் அகமது வயது நாற்பத்தி நான்கு, பங்களாதேஷ் ஸ்ரீபூர் பகுதியைச் சேர்ந்தவர் என தெரியவந்தது. முறையான ஆவணங்கள் இன்றி கர்நாடகாவில் ஏழு மாதம் தங்கிய அவர் அங்கிருந்த அட்ரஸை வைத்து போலி ஆதார் கார்டு பெற்றார். அதை வைத்து சேலம் தனியார் கம்பெனியில் ஆறு ஆண்டுகள் டெய்லராக வேலை செய்து வந்துள்ளார். அவரை போலீசார் கைது செய்தனர். அவரிடமிருந்த போலி ஆதார் கார்டு மற்றும் செல்போன் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணை நடக்கிறது.